Hello viewers, welcome back to MaazzTamilView. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கடற்குள்ளே பயணம் செய்யக்கூடிய மிகப்பெரிய கப்பல்களோட இரண்டு ரகசியங்களை பற்றி. ஸோ பார்க்குறதுக்கே அழகாக தெரியக்கூடிய நிறைய கப்பல்கள் இருக்குது. சுற்றுலா கப்பல்கள், பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய கப்பல்கள், கடற்படை கப்பல்கள் நிறையவே இருக்குது. அதெல்லாம் மேலால பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். ஆனால் உள்ள நடக்கிற சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சிகரமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சில டாப் சீக்ரெட்ஸை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு விஷயத்த சொல்கிறேன். மிகப்பெரிய கப்பல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சில மறைக்கப்பட்ட அறைகள் இருக்கும். பொதுமக்கள் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறத விட போக அனுமதி கிடையாது. ஸோ ஊழியர்களுக்கு மட்டும்ன்ற பேரில் அந்த ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரகசியமாக பூட்டப்பட்டிருக்கும். சில சுற்றுலா கப்பலில் கூட இங்கே குழுவினருக்கு மட்டும்தான் வர அனுமதி இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு போர்ட் போட்ட ஒரு நீண்ட வழி இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த கண்காணிப்பு கேமராவுமே இருக்காது. அதாவது சிசிடிவி கேமரா கூட இங்கே இல்லை. ஸோ இங்கே என்ன நடக்குன்னா, அங்கே தான் சில கப்பல் ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா ரகசியமாக வேலை செய்வாங்களாம். சிலர் சொல்கிறாங்க என்னென்னா, அங்கே அனுமதி இல்லாமல் பொருட்களை கடத்துறது, அதாவது ஸ்மக்லிங், இல்லைன்னா வெளிநாட்டு பயணிகளோட ரகசியமான சந்திப்புகள், அதாவது சீக்ரெட் மீட்டிங்ஸ் எல்லாம் நடக்குன்னு சொல்லி. இது மட்டும் இல்லாமல் பல கப்பல்களில் பார்த்தீங்கன்னா மோர்க் அறைன்னு சொல்லக்கூடிய மரணம் அடைந்தவர்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு அறை கூட இருக்குமா. ஸோ கப்பலில் பயணிக்கிறதுன்னு சொல்லப்படுறது ஒரு நீண்ட பயணம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப நாட்கள் ஆகும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சேர்றதுக்கே. ஸோ இந்த பயணத்தின் போது யாராவது ஒருத்தர் உடல் நல குறைவாலேயோ இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ரீசனாலேயோ இறந்து போயிட்டாருன்னா அவரோட உடலை வச்சிருக்க குளிர்சாதன பெட்டிகளை வச்சிருப்பாங்க, அதாவது கோல்ட் ஸ்டோரேஜ் சிஸ்டம். ஸோ இது எல்லாமே பயணிகளுக்கு கவனிக்காம அவங்களோட கண்ணுக்கு படாமல் ரொம்பவே சீக்ரெட்டாக ஸ்மூத்தாக நடத்துவாங்க. இப்படி மேலே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தாலுமே கப்பலுக்குள்ளே உண்மையிலேயே மறைச்சி வச்சிருக்கக்கூடிய ரொம்ப நிறைய சீக்ரெட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பற்றி யாருக்குமே தெரியாது, க்ரூக்கு மட்டும்தான் அந்த ரகசியம் தெரியும். ஸோ இப்போ இந்த கப்பலில் வேலை செய்கிற க்ரூ மெம்பர்ஸோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். கப்பலில் வேலை செய்கிறவங்கன்னு சொன்னாலே அவங்களோட லைஃப் ரொம்பவே லக்ஸரியாக இருக்குன்னு தான் பலரும் நினைப்பாங்க. ஆனால் அவங்களோட லைஃப் பார்க்குறதுக்கு அப்படி இருந்தாலுமே ரியல் அவங்களோட லைஃப் அப்படி இல்லை. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா பல மாதங்கள், சிலர் 8லேருந்து 10 மாதங்கள் கடலில் தான் இருக்க வேண்டியதாக வரும். ஸோ அந்த நேரங்களில் அவங்க 16 மணித்தியாலங்கள் வரையுமே தொடர்ச்சியாக வேலை செய்ய வேண்டிய நிலைமையும் வரும். ஸோ அதனாலே அவங்களுக்கு ப்ராப்பரான தூக்கம் இருக்காது. சில நேரங்களில் அதிகமான வேலையும் செய்ய வேண்டிய நிலைமை இருக்கும். ஸோ அவங்க ஃபிசிக்கலி மட்டுமே கஷ்டப்படுறவங்க இல்லை, அவங்க மென்டலி கூட பாதிக்கப்படுறாங்க. லோன்லினஸ், டிப்ரெஷன் இதெல்லாம் அவங்களோட வாழ்க்கையில் டெய்லியும் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அண்ட் அதை விட அதிர்ச்சிகரமான விஷயம் என்னென்னா, பல ரிப்போர்ட்ஸை படி கடலில் வேலை செய்கிற க்ரூ மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமான சூசைட் கேஸ்லெல்லாம் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு.
ஸோ இப்படி சூசைட் செய்யப்படுறதுக்கு பின்னர் இருக்கிற காரணம் என்னென்னா, அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ், அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக ரொம்ப மனத்தியாலங்கள் வேலை செய்கிறது, லோன்லினஸ், இதெல்லாம் காரணங்களால தான் அதிகப்படியான க்ரூ மெம்பர்ஸ் சூசைட் பண்ணி கொள்கிறாங்கன்னு சொல்லி ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. அண்ட் மேலும் சில ரிப்போர்ட் சொல்கிறது என்னென்னா, பெரிய பெரிய கப்பல்களில் சில க்ரூ மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா காணாமல் போயிருக்காங்க. ஆனால் அந்த விஷயங்கள் எல்லாம் ஒஃபீஷியலாக ரெக்கார்ட்ஸில் வாரதில்லை, எல்லாம் குட்டி குட்டியாக மறைக்கப்பட்டிருக்கும். ஸோ இதுதான் கப்பலோட வாழ்க்கையில் உண்மைன்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு நமக்கு லக்ஸரியாக ஃபன்னாக இருக்கலாம். ஆனால் இந்த க்ரூ மெம்பர்ஸோட உலகம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், டேஞ்சர், மிஸ்ட்ரியாக நிரம்பி இருக்கும். ஸோ சில கடலில் அதிர்ச்சியான சம்பவங்களை அவங்க பார்த்தாலுமே அதை பற்றி வெளியில் பேச மாட்டாங்க. ஏன்னா அது தான் டார்க் சைட் ஆஃப் ஷிப்ஸ்னு சொல்லப்படுது. ஸோ இந்த க்ரூஸ் ஷிப்பில் பார்த்தீங்கன்னா மேலிருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக, பிரம்மாண்டமாக, லக்ஸரியான ஒரு கப்பல் மாதிரி தெரியும். மிகப்பெரிய swimming pool, fancy restaurant, party area, அழகான கேபின்ஸ் எல்லாமே சர்ஃபஸில் பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் உண்மை என்னென்னா, இதில் வேலை செய்கிற க்ரூ மெம்பர்ஸ் சொல்கிறது என்னென்னா, இந்த கப்பலோட கழிவுகளை பார்த்தீங்கன்னா கடலில் தூக்கி எறிகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உணவு கழிவுகள், உபயோகிக்கப்பட்ட எண்ணெய்கள், plastic bottles, left over materials இதெல்லாமே கப்பல்லேருந்து கடலில் தூக்கி எறிகிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குன்னா, அங்கே இருக்கிற பெசஞ்சர்ஸுக்கு பார்வைக்கு தெரியாமல் அவங்க கிட்டேருந்து மறைச்சி கடலில் போடப்படுது. ஸோ இதால் என்ன ஆகுனா, ஆஃப்கோர்ஸ் கடலில் வாழ்கிற மீன்கள், கடலில் வாழ்கிற உயிரினங்கள், இதோட என்வாயர்மெண்ட் தான் அதிகமாக பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேலும் சில ரிப்போர்ட்ஸில் என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த கப்பல்களில் பார்த்தீங்கன்னா மனித கடத்தல், பொருள் கடத்தல், மருந்து கடத்தல் இதெல்லாம் கூட நடக்குதுன்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் சர்ஃபஸில் பார்க்கறதுக்கு நமக்கு எதுவுமே இந்த கப்பல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸில் இருக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா சில நாடுகளோட சட்டம் நேரடியாக செயல்பட முடியாது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க யாருக்குமே தெரியாமல், யார்கிட்டையுமே பிடிபடாமல் செஞ்சு முடிக்க முடியும். ஸோ அதனால சில க்ரூ மெம்பர்ஸ், கப்பல் அதிகாரிகள் சில ஹிடனான பிளேஸ் எல்லாம் இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டீஸை எந்தவித அடையாளமே இல்லாமல் நடத்தி முடிக்கிறாங்க. சில கப்பலில் பார்த்தீங்கன்னா சில க்ரூ மெம்பர்ஸ் என்ன செய்கிறாங்கன்னா, மிரட்டி சீக்ரெட்டான ஆர்டர்ஸ் எல்லாம் பின்பற்ற வைக்கிறாங்க. ஸோ கைஸ், நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு ஷிப்பில் போகிறீங்கன்னா ரிமெம்பர் this, அந்த கடலோட காம் ஃபேஸுக்கு கீழே பல டார்க்கான சீக்ரெட்ஸ் எல்லாம் இருக்குது. லக்ஸரி, பியூட்டி அண்ட் டேஞ்சர் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கக்கூடிய சான்சஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான டார்க் மிஸ்ட்ரி டாபிக்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் தாட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.